அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்க ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என குறிப்பிட்டு நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்ற வரன் விவரங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நம்ம நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண், உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண். இப்போ முதலில் பார்ப்பது தமிழ் முஸ்லிம் ஆண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் PNM 13833. மணமகன் பெயர் தன்வீர் அகமது, அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் ஷர்மிளா, வயது 28, படிப்பு BE EEE, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர், சம்பளம் 1,15,000, இருப்பிடம் சேலம், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் BE அல்லது எனி டிகிரியை முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். இரண்டாம் வரன் பதிவு எண் PNM 13884. மணமகன் பெயர் முகமது வாஜித், அத்தா பெயர் ஜமால், அம்மா பெயர் சகுபர் நிஷா, வயது 32, படிப்பு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், வேலை சொந்த தொழில், வருமானம் 50,000, இருப்பிடம் பெரியகுளம், சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு 27 to 30 வயதிற்குள் நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். மூன்றாம் வரன் பதிவு எண் PNM 13927. மணமகன் பெயர் முகமது இத்ரிஸ், அத்தா பெயர் காதர் முகமது, அம்மா பெயர் ஃபாத்திமா பேகம், வயது 27, படிப்பு BE civil, வேலை சிவில் இன்ஜினியர், சம்பளம் 60,000, இருப்பிடம் திருப்பத்தூர். எதிர்பார்ப்பு 22 to 25 வயதிற்குள் எனி டிகிரியை முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 12679. மணமகன் பெயர் அல்லமீன், அத்தா பெயர் முகமது ஜியாவுதீன், அம்மா பெயர் ஷர்மிளா பானு, வயது 28, படிப்பு BE civil, வேலை சிவில் இன்ஜினியர், சம்பளம் 90,000, இருப்பிடம் பரமக்குடி, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் BR master degree முடித்த வரனை எதிர்பார்க்கிறார்கள். நான்காம் வரன் பதிவு எண் PNM 14082. மணமகன் பெயர் முகமது ஷெரீப், அத்தா பெயர் பீர் முகமது, அம்மா பெயர் மஹமுதா பேகம், வயது 31, படிப்பு MBA ML, வேலை அட்வொகேட், சம்பளம் 50,000, இருப்பிடம் திருப்பத்தூர், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 to 26 வயதிற்குள் BL R master degree முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த வரன் தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்களை பார்க்கலாம். முதல் வரன் பதிவு எண் PNM 13883. மணமகள் பெயர் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், அத்தா பெயர் ஷானவாஸ் கான், அம்மா பெயர் ரஷிதா பேகம், வயது 22, படிப்பு BCom MCom, இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி முடிச்ச சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அல்லது அரசு வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். இரண்டாம் வரன் பதிவு எண் PNM 13908. மணமகள் பெயர் ஹரிஃபா, அத்தா பெயர் முகமது ரஃபீக், அம்மா பெயர் சஜிதா, வயது 20, படிப்பு 10th, இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 25 to 26 வயதிற்குள், படிப்பு அவசியம் இல்லை, நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். மூன்றாம் வரன் பதிவு எண் PNM 13911. மணமகள் பெயர் ஷிஃபானா தஸ்னீன். அத்தா பெயர் முகமது இஸ்மாயில் சித்திக். அம்மா பெயர் ரோஜா பர்வீன். வயது 23. படிப்பு பிகாம். வேலை IT company. சம்பளம் 25,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் BE BTech படித்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். நான்காம் வரன் பதிவு எண் PNM 14037. மணமகள் பெயர் அஸ்ஃபியா. அத்தா பெயர் முகமது சாஹா. அம்மா பெயர் நிஷா. வயது 21. படிப்பு BA. இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு 25 to 26 வயதிற்குள் BE அல்லது எனி டிகிரி முடித்த IT company அல்லது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். ஐந்தாம் வரன் பதிவு எண் PNM 14076. மணமகள் பெயர் தஸ்லிமா பானு. அத்தா பெயர் ஜாகிர் ஹுசேன். அம்மா பெயர் நசீர் நிஷா. வயது 20. படிப்பு 10th. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 25 to 26 வயதிற்குள் எனி டிகிரி முடிச்ச நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த வரன் தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்களை பார்க்கலாம். பதிவு எண் PNM 14087. மணமகன் பெயர் ரஃபீக் முகமது. அத்தா பெயர் ஷாகுல் ஹமீத். அம்மா பெயர் ஃபரீதா. வயது 42. படிப்பு BE. வேலை IT company. சம்பளம் 80,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். இரண்டாம் வரன் PNM 13879. மணமகன் பெயர் அபுபக்கர் சித்திக். அத்தா பெயர் ரஃபீதீன். அம்மா பெயர் நூர் ஜஹான். வயது 35. படிப்பு ITI. வேலை IT hardware. வருமானம் 80,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 to 33 வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். PNM 13915. மணமகன் பெயர் முகமது அபுபக்கர். அத்தா பெயர் இஸ்மாயில். அம்மா பெயர் ஆமினா பேபி. வயது 37. படிப்பு பிகாம். வேலை சொந்த தொழில். வருமானம் 40,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் 12th படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். PNM 14021. மணமகன் பெயர் முகமது ரஃபிக். அத்தா பெயர் முகமது ஜஃபூ கான். அம்மா பெயர் ஃபாத்திமா பீவி. வயது 33. படிப்பு 12th. வேலை மொபைல் சர்வீஸ். சம்பளம் 20,000. இருப்பிடம் விருதுநகர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th அல்லது 12th முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். PNM 13343. மணமகன் பெயர் ஹாஜா மொஹிதீன். அத்தா பெயர் முகமது இஸ்மாயில். அம்மா பெயர் காத்தூன் பீவி. வயது 35. படிப்பு டிப்ளமா. வேலை சைட் இன்ஜினியர். சம்பளம் 70,000. இருப்பிடம் திருநெல்வேலி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 to 32 வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த வரன் தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்களை பார்க்கலாம். பதிவு எண் PNM 14236. மணமகள் பெயர் ஆபிதா பர்வீன். அத்தா பெயர் நசீர் அகமது. அம்மா பெயர் சஹர் பானு. வயது 28. படிப்பு BSc biotechnology and BPharm. இருப்பிடம் கொடைக்கானல். எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரியை முடித்த நல்ல வேலை அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள்.
பதிவு எண் PNM 12139. மணமகள் பெயர் ஆதிலா ஜஹான். அத்தா பெயர் நாசர். அம்மா பெயர் ஹைருன் நிஷா. வயது 25. படிப்பு MSc PhD. இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி அல்லது PG degree முடித்த மணமகனுக்கு சொந்த வீடு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14247. மணமகள் பெயர் மும்தாஜ் பேகம். அத்தா பெயர் பக்கீர் முகமது. அம்மா பெயர் வயது 29.
Jegara Begum.
படிப்பு 10th. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் 10th அல்லது 12th முடித்த மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14282. மணமகள் பெயர் அசீனா பானு. அத்தா பெயர் லியாகத் அலி. அம்மா பெயர் ஜீனத் பீவி. வயது 23. படிப்பு 12th. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14283. மணமகள் பெயர் சேதலி பாத்திமா. அத்தா பெயர் ரவூப் பாஷா. அம்மா பெயர் மஹபூப் பீவி. வயது 30. படிப்பு 12th. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் 10th அல்லது 12th முடித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த வரன் உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்களை பார்க்கலாம். பதிவு எண் PNM 13880. மணமகன் பெயர் சித்திக். அத்தா பெயர் ஜாகிர். அம்மா பெயர் ஷகிலா பானு. வயது 28. படிப்பு DCE. வேலை ஜூனியர் அசிஸ்டன்ட். சம்பளம் 30,000. இருப்பிடம் ஈரோடு. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 13689. மணமகன் பெயர் லியாக்கத் அலி. அத்தா பெயர் அன்வர் பாஷா. அம்மா பெயர் ஷாஃபியா. வயது 29. படிப்பு ITI. வேலை மெக்கானிக். சம்பளம் 60,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14106. மணமகன் பெயர் சையது ஜீலானி. அத்தா பெயர் சையது ஷாஜுதீன். அம்மா பெயர் அஜ்ரஃப். வயது 27. படிப்பு BABL. வேலை அட்வொகேட். சம்பளம் 80,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 12605. மணமகன் பெயர் சையது முஜிபுதீன். அத்தா பெயர் சையது அப்துல் மஜீத். அம்மா பெயர் சையத் ஜிலானிக். வயது 24. படிப்பு டிப்ளமா சிவில். வேலை சொந்த தொழில். வருமானம் 50,000. இருப்பிடம் திருவள்ளூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 22 வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 13899. மணமகன் பெயர் சல்மான். அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம். அம்மா பெயர் ஃபாத்திமா பீவி. வயது 28. படிப்பு BS civil. வேலை அப்ரண்டிஸ். சம்பளம் 25,000. இருப்பிடம் தேனி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த வரன் உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்களை பார்க்கலாம். பதிவு எண் PNM 14376. மணமகள் பெயர் உஸ்மா சித்திகா. அத்தா பெயர் ஹசீன் இம்ரான். அம்மா பெயர் ஷாஹின் சுல்தானா. வயது 23. படிப்பு MSc CS. இருப்பிடம் வாணியம்பாடி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் PG படித்த IT company அல்லது சொந்த வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14377. மணமகள் பெயர் மெஹர்பானு.
அத்தா பெயர் கலீல் அகமது, அம்மா பெயர் அசீனா பேகம். வயது 27. படிப்பு பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க். இருப்பிடம் சிதம்பரம். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த யுஎஸ்எல் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14440. மணமகள் பெயர் குல்ஷன் தாரா. அத்தா பேர் அப்துல் ரஹீம், அம்மா பேர் ஆயிஷா. வயது 26. படிப்பு பிகாம் MBA. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு 25 to 28 வயதிற்குள் பி அல்லது மாஸ்டர் டிகிரி முடித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14476. மணமகள் பெயர் நசுரீன் பானு. அத்தா பேர் அப்துல் பஷீர், அம்மா பெயர் ஆபிதா. வயது 23. படிப்பு MA English. இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு 27 to 30 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி முடித்த IT company அல்லது சொந்த வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14479. மணமகள் பெயர் அலிஷா. அத்தா பெயர் நவீத், அம்மா பெயர் பர்வீன். வயது 20. படிப்பு 10th ஆலிமா. இருப்பிடம் பெங்களூர். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி முடித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த வரன் உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்களை பார்க்கலாம். பதிவு எண் PNM 14033. மணமகன் பெயர் ஷாருக் கான். அத்தா பெயர் பாபுலால், அம்மா பெயர் சுரியா பேகம். வயது 31. படிப்பு 12th. வேலை ஓன் மொபைல் ஷாப். வருமானம் 20,000. இருப்பிடம் தர்மபுரி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 to 27 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14070. மணமகன் பெயர் அப்துல் வஹாப். அத்தா பெயர் அப்துல் மஜீத், அம்மா பெயர் ஷைத்தானி பேகம். வயது 32. படிப்பு BE EEE. வேலை சொந்த தொழில். வருமானம் 1,00,000. இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14298. மணமகன் பெயர் சுஹைல் கான். அத்தா பெயர் காதர் கான், அம்மா பேர் அக்தரி பேகம். வயது 34. படிப்பு MS electrical engineer. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். சம்பளம் 8 லட்சம். இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 24 to 28 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி முடித்த வேலைக்கு செல்லும் மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14175. மணமகன் பெயர் முகமது அப்சல். அத்தா பேர் முகமது அஸ்லாம், அம்மா பேர் சிராஜ் நிஷா. வயது 32. படிப்பு டிப்ளமா. வேலை மொபைல் சர்வீஸ். வருமானம் 25,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 26 to 29 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி முடித்த வரனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14035. மணமகன் பெயர் உமர் ஆசிப். அத்தா பேர் அப்துல் வாரிஃப், அம்மா பெயர் ஆயிஷா. வயது 25. படிப்பு BBA MA Arabic. வேலை ஓன் மொபைல் ஷாப். வருமானம் 1,50,000. இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மணமகளை எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த வரன் உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்களை பார்க்கலாம். பதிவு எண் PNM 14028. மணமகள் பெயர் ஹீரா. அத்தா பெயர் சையது பாஷா, அம்மா பெயர் ஃபைரோஸ். வயது 23. படிப்பு 10th. இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th அல்லது 12th முடித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14060. மணமகள் பெயர் ரேஷ்மி. அத்தா பெயர் அப்துல் மாலிக். அம்மா பெயர் ஃபரிதா. வயது 29. படிப்பு பிகாம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரியை முடித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14178. மணமகள் பெயர் ருஸ்வானா. அத்தா பெயர் மஹபூப் பாஷா. அம்மா பெயர் பிபிஜான். வயது 26. படிப்பு 8th. இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் 10th அல்லது 12th முடித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். PNM 14008. மணமகள் பெயர் ராபியா பர்வீன். அத்தா பெயர் அன்வர் பாஷா. அம்மா பெயர் ஃபாத்திமா. வயது 27. படிப்பு 9th. இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்கள். பதிவு எண் PNM 14105. மணமகள் பெயர் ரேஷ்மா. அத்தா பெயர் அமீர் ஜான். அம்மா பெயர் மோத்தி. வயது 28. படிப்பு ஃபேஷன் டிசைனிங். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் BE அல்லது மாஸ்டர் டிகிரி முடித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார்கள்.